ஆதிரா இந்த அடி நல்லா இருக்கே. ஆதி பேச்சை மாத்தாம சொல்லு ஏண்டி தனியா வந்தே? ஆதிரா நீங்க அவளை பார்க்க போறீங்கன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அங்கேயே உட்கார்ந்திருந்தா நீங்க இவ்வளவு வேகமா என்னை தேடி வந்திருக்க மாட்டீங்க. அதனால தான் வந்தேன். ஆதி லூசு, நீ தனியா கிளம்பிட்ட உடனே ரொம்ப பயந்துட்டேன். ஆதிரா நான் எங்கே தனியா வந்தேன்? அதான் ஒரு லூசு வந்து வீட்டுக்கு பத்திரமா விட்டுட்டு போச்சே. அவனுக்கு சமைச்சு கொடுத்தா ஒன்னும் செத்துடுவான், இல்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிடுவான்னு நினைச்சேன்.
அது
அதுக்குள்ளே நீங்க வந்து கெடுத்துட்டீங்க. ஆதி உன்னோட பிளானை சொல்லி இருந்தா நான் அவன் சாப்பிட்டு சாகிறதை பார்த்திருப்பேனே. ஆதிரா அதுக்குள்ளதான் உங்களுக்கு அப்படி ஒரு கோபம் வருதே. ஆனா நீங்களும் கோவக்காரர், நானும் கோவக்காரி. நமக்கு பிறக்க போறது எப்படி இருக்க போகுதோ? ஆதி அவளை அணைத்து கொண்டு அவங்க பொறுமைசாலியா இருப்பாங்க. ஆதிரா அவங்கன்னா? ஆதி 6 பேரும். ஆதிரா ஆறா? ஆதி ஆறும் ஆண் பிள்ளை. ஆதிரா ஆறும் பொண்ணா இருந்தா? ஆதி பொண்ணா இருந்தா என்ன, என்னை மாதிரி இருக்கணும். ஆதிரா எங்கோ தொலைந்தாள். அவளுக்கு தூரம் வரவேண்டிய நாளில் வரவில்லை. இன்றோ நாளையோ வருமென காத்திருந்தாள். ஆனால் கர்ப்பமாக இருந்தால் சந்தோஷப்படும் ஜீவன் ஒன்று இங்கே புலம்பிட்டு இருக்கே. ஆதி எதுவும் எதிர்த்து பேசாமல் ஏதோ யோசித்து கொண்டிருக்கும் ஆதிராவை இழுத்து அணைத்து என்ன யோசனை?
ஆதி
ஆதிரா தலையாட்டி ஒன்னுமில்லை, கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினைக்கிறேன். ஆதி ஆமாம் வா தூங்கலாம். ஆதிரா ஹலோ, நான் மட்டும் தனியா தூங்க போறேன். ஆதி ஆமாம் வா தனியா தூங்கலாம். ஆதிரா நோ.
ஆ
ஆதி வாடி என் பொண்டாட்டி. இழுத்து அணைத்து கட்டிலில் தள்ளினான். ஆதிரா அவனுடைய நெஞ்சில் சாய்ந்து கொண்டு உங்க குட்டி லவ்வர் என்ன சொல்லறா? ஆதி எனக்கெப்படி தெரியும், அம்மா கூப்பிட்டாங்க போனேன். ஆதிரா உங்க அம்மா என்னை திட்டலையா? ஆதி இல்லை, என்னோட தேவதையை மனமாற ஏத்துக்கிட்டாங்க. சீக்கிரம் வந்து உன்னை பார்க்கறேன்னு சொன்னாங்க. ஆதிரா சரி, பொய் சொன்னது போதும். பிரீத்தி இருக்காளா செத்துட்டாளா? ஆதி நல்லா கல்லு குண்டு மாதிரி இருக்கா. ஆதிரா எனக்கு அவளை பிடிக்கலை. ஆதி எனக்கு அவளை பிடிக்கவே பிடிக்காது. ஆதிரா அவளை எங்காவது அனுப்பிடலாம் தானே?
ஆதி
வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பிடட்டுமா? ஆதிரா என்னவோ பண்ணுங்க, என்னோட முகத்தில் முழிக்காம இருந்தா சரி. ராகவன் ஆதி என்னை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணி இருக்கானா என்று தன்னுடைய நண்பனிடம் கேட்டான். ஆமாம் அப்படிதான் தோணுது என்றவன் நிசாவின் அப்பா, போலீஸ் துறையில் பெரிய பதவியில் இருப்பவன். ராகவன் ரகசியமா துப்பறிய என்ன இருக்கும்? குப்பை மாதிரி நிறைய விஷயம் வச்சிருக்கியே. ராகவன் அவனுடைய ரியாக்ஷன் எப்படி?
இருந்தது? ரொம்ப வருத்தமா இருந்தான். ஆனா ஊருக்கு கிளம்பிட்டான். ராகவன் ஊருக்கு கிளம்பிட்டானா? அவன் இங்கே இருக்கும்போதே உன்னோட பொண்ணை அவனிடம் காட்டிடலாம்னு நினைச்சேன். என்னமோ சொல்லற. ஆனா அவனுக்கு விருப்பம் இல்லாதது நல்லா தெரியுது. உன்னோட கேஸை ரொம்ப நாள் இழுக்க முடியாது. இன்னும் ஒரு மாசத்துக்குள் என்னோட பொண்ணுக்கு ஆதியோட கல்யாணம் ஆகணும். இல்லேனா நீ கம்பி எண்ண வேண்டியதுதான். ராகவன் பொறுடா, சரி பண்ணிடலாம். சில நாட்கள் கழித்து பிரீத்தி ஆதியின் ஆபீஸ் வந்தாள். கூட துணைக்கு கௌதமும் வந்தான். ஆதி உள்ளே உட்கார வைத்துவிட்டு வேலையில் ஆழ்ந்தான். பிரீத்தி மாமா காஃபி எடுத்துக்கோங்க என்று காஃபியை நீட்டியதும் கையில் வாங்கி கொண்டு என்ன விஷயம் சொல்லு. பிரீத்தி ராணி ஆண்டி கார் விஷயமா சொன்னாங்கன்னு நினைச்சேன். ஆதி ஒரு செக் எடுத்து கையெழுத்து போட்டு கௌதமிடம் கொடுத்தான். இந்தாடா கூட்டிட்டு போ, அமௌண்ட் எழுதி கொடுத்துட்டு வா. கௌதம் ஏண்டா அவதான் கேக்குறானா நீயும் வாங்கி கொடுப்பியா? முதல்ல ஓட்ட கத்துக்கட்டும். பிரீத்தி மாமா நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன். ஆதி பார்த்துக்கோ. கௌதம் பிரீத்தி கொஞ்ச நேரம் வெளியே இரு என்று அவளை வெளியே அனுப்பினான். கௌதம் சொல்லுடா என்ன பிரச்சனை? ஆதி ஒண்ணுமில்லை. கௌதம் நீ பிரீத்தி கிட்ட கடுமையா நடந்துக்கிற மாதிரி இருக்கு. ஆதி ஆமாம், ஆதிராவுக்கு அவளோட சாப்பாட்டில் மருந்து கலந்து கொடுத்திருக்கா. குழந்தை கருவிலேயே இல்லாம போக அவதான் காரணம். ஆதிராவுக்கு முன்னாடி என்னை கட்டி பிடிச்சி I love you சொல்லறா. விஷம் குடிச்சிட்டதா நடிக்கிறா. நீ சொல்லு அவளை நான் எப்படி நடத்தணும்? கௌதம் இந்த பொண்ணு பிஞ்சிலேயே பழுத்ததுன்னு தெரியும். ஆனா இப்படி வஞ்சனம் பிடிச்சதா இருக்கும்னு நினைக்கலை. ஆதி இப்போ தெரியுதா உன்னோட லவ்வர் உன்னை விட்டு எப்படி போனான்னு? யோசிடா, எப்பவும் ஆர்மி ட்ரெஸ் உள்ளே விரைப்பா இருக்கிற மாதிரி இருக்காதே. கௌதம் அவன் நெஞ்சை தடவி அவ எப்படி இருக்கா? ஆதி அதை பத்தி அப்புறம் பேசலாம், நீ முதல்ல இந்த விஷத்தை கூட்டிட்டு போ. ஆதிரா நாள் முழுவதும் தூங்கிக் கொண்டே இருந்தாள். அவளுக்கு போன் வந்தது. குரு மச்சான் என்ன பண்ணிட்டு இருக்கே? ஆதிரா குரு நான் சும்மா தூங்கிக்கிட்டே இருக்கேன். குரு ஏன் மச்சான் உடம்பு சரியில்லையா? ஆதிரா அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை, சும்மா நேரத்தை கடத்ததான் தூங்கிட்டு இருக்கேன். குரு நான் இப்போ எங்கே இருக்கேன்னு சொல்லு. ஆதிரா என்ன உங்க முதலாளியோட ஊர் சுத்திட்டு இருக்கீங்களா? குரு ஊர்தான் சுத்திட்டு இருக்கேன், ஆனா முதலாளியோட இல்லை. ஆதிரா எப்படி லீவு கொடுத்தாரு? குரு சில பல பொய் சொல்லித்தான் லீவு வாங்கினேன். ஆதிரா வரட்டும் சொல்லறேன். குரு மச்சான் அதை மட்டும் பண்ணிடாதே, உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன். ஆதிரா சரி, இந்த முக்கிய பிரமுகர் லீவு போட காரணம் என்னவோ? குரு என்னோட சொந்த உழைப்பில் கரெக்ட் பண்ணின லவ்வர் கூட அவங்க அம்மா அப்பாவை பார்க்க போறேன். ஆதிரா அப்போ மீனுவோட கதி? குரு மீனுவா இல்லை மெனுவா? கேள்விப்பட்டதே இல்லை இந்த பேரை.
ஆதிரா குரு விளையாடாதீங்க என்றவள் குரு அடிவாங்கும் சத்தம் கேட்டது. போன் அவனிடம் இருந்து பறிக்கப்பட்டு ஹலோ என்றாள். ஆதிரா மீனு வாழ்த்துக்கள். மீனு நீ வேற மச்சான், இந்த ஆளை நினைச்சா பயமா இருக்கு. இப்படியே விளையாட்டுத்தனமா இருந்து வீட்டிலே சொதப்பிட்டா என்ன பண்ணட்டும்? ஆதிரா அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாது, சீக்கிரம் பேசிட்டு நல்ல செய்தி சொல்லுங்க. மீனு சரி, அவர் பழம் வாங்க போயிருக்கார், நானும் போறேன், வச்சிடட்டா? ஆதிரா சரி. சிறிது நேரத்தில் ஆதி வீட்டுக்கு வந்தான். ஆதிரா எங்கே இருக்கே? ஆதிரா இங்கேதான் இருக்கேன் என்று அவன் முன் நின்றாள். ஆதி மீனுவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, வா நாம போகலாம். ஆதிரா ஏங்க விளையாடாதீங்க, இப்போதான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு வச்சேன். ஆதி ஆமாம், நீ பேசிட்டு வச்சதும் ரோடு பண்ணி இருக்கா, ஒரு கார் வந்து அடிச்சிட்டு விழுந்துட்டா, கால்ல கார் டயர் ஏறிடுச்சு.
கிராஸ்
ஆதிரா அதிர்ச்சியில் வாய் பிளந்தாள். அவளுக்கு ஒண்ணுமில்லைதானே? ஆதி அவளுக்கு ஒண்ணுமில்லை, காலில் அடிபட்டிருக்கு அவ்வளவுதான். ஆதிரா அந்த கார்காரன் என்ன சொன்னான்? ஆதி நிக்காம போயிட்டான், அதுதான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும். சரி நீ கிளம்பு போகலாம். ஆதிரா ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடறேன் என்று ஓடிச் சென்று உடை மாற்றிக்கொண்டு வந்தாள். ஹாஸ்பிட்டல். குரு அவசர சிகிச்சையின் வெளியே பதற்றமாக நின்று கொண்டிருந்தான். ஆதிரா வந்ததும் மச்சான் என்று கதறினான். கார்த்திக்கும் நந்துவும் தூரத்தில் நின்று கொண்டிருந்தனர். ஆதிரா என்னால நம்பவே முடியலை, இப்போதானே பேசினாள். குரு நிமிடத்தில் அடிச்சிட்டு போயிட்டான். ஆதிரா பெரிய அடி ஒண்ணுமில்லைதானே? குரு கால்ல தான் அடி, ரத்தம் போயிடுச்சு. டோனர் கேட்டாங்க, அதுதான் அவனுங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிரா என்ன குரூப்? குரு A positive. Aadhira நான் O positive. ஏங்க நீங்க? ஆதி நான் A positive தான். குரு 2 டோனர் வேணும், நீங்க இருக்கீங்க, இன்னொருத்தரும் வேணும். ஆதி சரி நான் முன்னாடி கொடுக்கறேன். ஆதிரா சரி வாங்க போகலாம். ஆதியும் ஆதிராவும் ரத்தம் கொடுக்க சென்றார்கள். இடையில் நந்து சார் இன்னொருத்தர் வராரு. கொஞ்ச நேரம் கழித்து ரத்தம் கொடுத்துவிட்டு வந்த ஆதி ஆதிராவிடம் நான் கிளம்புறேன், ஏதாவது வேணும்னா கூப்பிடு.
விடு.
ஆதிரா ஏங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க. ஆதி ஹே எனக்கு ஒண்ணுமில்ல, மீனுவுக்கு ஆபரேஷன் முடிஞ்சதும் எனக்கு சொல்லு. டே இங்கே வா என்று நந்துவை அழைக்க நந்து ஆதி முன் நின்றான். ஆதி நான் வரும் வரை அவளை பார்த்துக்கோ என்று ஆதிராவை சுட்டிக்காட்டி சென்றான். நந்து ஆதியின் தலை மறைந்ததும் அப்பா உன்னோட புருஷனை பார்த்தாலே நடுங்குது. சரி ஒரு மாசமா ஊரை விட்டு எஸ்கேப் ஆயிட்டியே, எப்படி இருக்கே? ஆதிரா நான் நல்லா இருக்கேன்டா, நீங்க எப்படிடா இருக்கீங்க?
இருவரும் ஒரு சேர நல்லா இருக்கும். நந்து என்னை படிச்சது போதும்னு சொல்லி ஆபீஸ்ல போட்டுட்டாங்க. எங்க அப்பா இல்லேனா பாஸ்கர் கூடவே சுத்திட்டு இருக்கேன். கார்த்திக் நான் இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செய்துட்டு இருக்கேன். வெளிநாட்டில் படிக்க ஆஃபர் வந்துச்சுன்னா கிளம்பிட வேண்டியதுதான். உன்னோட புருஷன் தான் எனக்கு ஸ்பான்சர். ஆதிரா நீங்க எல்லோரும் பொறுப்பா மாறிட்டீங்க. நல்லது, கேட்க சந்தோஷமா இருக்கு. பிரேமாவை பார்த்தீங்களாடா? கார்த்திக் முகம் சுருங்கியது. நந்து அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. ஆதிரா அப்படியா? நந்து ஆமாம், பணக்கார மாப்பிள்ளை, கொஞ்சம் வயசு அதிகம். ஆதிரா அப்படின்னா? நந்து இவளுக்கும் இவ புருஷனுக்கும் 16 வயசு வித்தியாசம். ஆனாலும் பணக்காரன், அதனால கண்ணை மூடிட்டு கல்யாணம் செய்துட்டாங்க. ஆதிரா சொல்லவே இல்லை. நந்து ஏதோ ரகசிய கல்யாணம் போல யாருக்குமே சொல்லலை. ஆதிரா பிரேமா நீ என்மேல் பொறாமைப்பட்டு உன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டியே என்று மனதில் புலம்பினாள். ஹாஸ்பிட்டல். ஆதிரா நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருக்க மீனுவுக்கு சிகிச்சை அளித்த டாக்டர் வெளியே வந்தார். ஆதிரா அவரிடம் மீனுவை பற்றி விசாரிக்க அவர் அவங்க நல்லா இருக்காங்க என்று சொல்லிவிட்டு குருவை அப்புறம் வந்து பார்க்க சொல்லி சென்றார். அங்கு வந்த நர்ஸ் இப்ப அவங்களை வார்டுக்கு மாத்திடுவாங்க, அப்புறம் நீங்க பார்க்கலாம். மீனு வார்டுக்கு வந்தவள் சோர்வாக இருந்தாள். குருவோ துயரத்தில் இருந்தான் என்று அவன் முகமே காட்டி கொடுத்தது. ஆதிரா லூசு, கார் வருவது தெரியாம இப்படியா ரோட்டில் போவே? மீனு மச்சான் சிக்னல்ல பார்த்து தான் நான் இறங்கி நடந்தேன். என்மேல் மிஸ்டேக் இல்லை. வந்தவன் தான் கண்முன் தெரியாம இடிச்சிட்டு நிறுத்த கூட இல்லை தெரியுமா, போயே போயிட்டான். குரு அவன் யாருன்னு பார்த்துட்டே இருக்கேன். கிடைச்சானா அவனை புழிஞ்சு எடுத்துடுவேன். நான் உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாது. நந்து இடைமறித்து ஆமா நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு சேர்ந்து சுத்துறீங்க? கார்த்திக் என்ன நடக்குது உங்களுக்குள்ளே? மீனு அது ஒண்ணுமில்லையே, ஜஸ்ட் ரோட்டில் பார்த்தேன், பேசிட்டு ரோடு கிராஸ் பண்ணினேன், இப்படி ஆச்சு. குரு ஆமாம், நான் ரொம்ப சாதாரணமா பேசிட்டு இருந்தோம். அவங்க அப்பா அம்மாவை கூட மீட் பண்ணுவதற்காக பிளான் பண்ணினோம். நந்து குருவை மீனுவை விட்டு தள்ளி கொண்டு சென்று நீங்க எதுக்கு அவனோட அப்பா அம்மாவை பார்க்கணும்? மீனு டேய் விடுடா. கார்த்திக் முன்னாடி நின்று கொண்டு என்ன விடுடா? குரு டேய் பசங்களா, அவளை பொண்ணு கேட்க அவங்க அப்பா அம்மாவை தானே பார்க்கணும், உங்களையா பார்க்கணும்? மீனு தலையில் அடித்து கொண்டாள். ஆதிரா வாய் மூடி சிரித்தாள். நந்து அதெல்லாம் முடியாது, நீங்க கிளம்புங்க. பொண்ணு கேட்கறாராம், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லுவீங்களோ?
கார்த்திக் டேய் மச்சான், பொண்ணு பார்த்தால் அப்புறம் கல்யாணம் தானே.
பா
நந்து நோ, நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஏற்கனவே ஒருத்தனை அப்படித்தான் கல்யாணம் பண்ணிக்க விட்டு நிறைய பிரச்சனையை பார்த்துட்டே இருக்கான் என்று ஆதிராவை பார்த்து சொன்னவன், மச்சான் வாடா சத்தியம் பண்ணிக்கலாம், இனிமே நாம யாருமே கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு. டேய் கை நீட்டுடா. மீனு நீ முதல்ல பண்ணு. குரு இவர்கள் இடையே பாய்ந்து, டேய் என்னடா பேசுறீங்க, கல்யாணம் பண்ணாம எப்படிடா வாழ முடியும்? கார்த்திக் நாங்க வாழ்ந்து காட்டுறோம், எங்களை ஒரு உதாரணமா வச்சு எல்லோரும் கல்யாணம் பண்ணிக்காம வாழணும்.
நன்
இந்த ஆளு இப்படிதான் குறுக்க நிப்பாரு, வாடா சத்தியம் பண்ணலாம். மீனு கை வை. மீனு எனக்கு மயக்கமா வருது. நந்து பரவாயில்லை, அவன் மயக்கம் போடட்டும், நீ அவனோட கையை எடுத்து என்னோட கை மேல் வை என்று கார்த்திக்கை பார்த்து சொல்ல கார்த்திக் பாய்ந்து சென்று மீனுவின் கையை பிடித்தான்.
கார்
குரு நிறுத்துங்கடா, நாங்க லவ் பண்றோம்டா. மீனு சொல்ல. மீனுவோ கண்ணை இறுக்கி மூடிக்கொண்டாள். நந்து மச்சான் நாம ஏமாந்துட்டோம்டா, இருந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ஒழுங்கா பார்த்துக்காம லவ் பண்ண விட்டுட்டோம். நமக்கு பொண்ணுங்களை பார்த்துக்கிற கெப்பாசிட்டி இல்லடா. ஆதிரா போதும்டா, உங்க டிராமாவை நிறுத்துங்கடா. நந்து நீ நிறுத்து, பண்ற டார்ச்சர் தாங்க முடியலை.
உன்னோட
இதில் அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தரை அனுப்பி எங்களை மேலும் டார்ச்சர் பண்ண பார்க்கிறார். கார்த்திக் ஆமாம், நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். யாரு எதை கண்டிக்கிறாங்க? குரல் வந்த பார்த்து அனைவரும் அடங்கினர்.
இசையை
ஆதி அவர்கள் கண்களுக்கு தங்களை மிரட்டிக்கொண்டே இருக்கும் ராட்சசனாகவும், ஆதிராவின் கண்களுக்கு மீனுவுக்கு ரத்தம் கொடுத்து காப்பாற்ற வானத்தில் இருந்து வந்த ரட்சகனாகவும் தெரிந்தான். நந்து சார் ரொம்ப நேரமா இங்கே இருக்கோமா, ரொம்ப பசிக்குது, நாங்க கிளம்பலாமா?
கிள.
ஆதி குருவை பார்த்து இவனுங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா? குரு ஆதியை ஆபத்பாந்தவன் போல நினைத்து இல்லை இல்லை என்றான். யார் கண்டார்கள் இவர்கள் பேசி பேசி மீனு மனதை மாற்றி தன்னுடைய வாழ்வில் பெரிய பாறாங்கல்லாக எரிந்துவிட்டால் அவர்களை மீனுவிடமிருந்து தள்ளி வைப்பதே நல்லது.
எ.
ஆதி சரி நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க. ஆதிரா அவர்களின் அப்பாவி முகத்தை பார்த்து கொஞ்சம் கருணை கொண்டாள். ஆதிரா ஆதியின் மார்பில் செல்லமாக சாய்ந்து நீங்க போங்கடா, உங்களுக்கு பசிக்குது தானே. கார்த்திக் மச்சான் ரொம்ப thanks, எங்களுடைய காக்கும் தெய்வம் நீ. சார் நாங்க கிளம்புறோம். ஆதி டேய் டேய் நில்லுங்கடா என்று அழைக்க திரும்பி பாராமல் ஓடினார்கள்.